ஆ எப்படி தெரியும்?
ம் அம்மா எப்போ பார்த்தா கல் வச்சா
வேணாம் வேணாம் வேணாம், பாவம்.
கல்.
அது உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
ம்
என்ன பிடிச்சிருக்கு?
அப்போ சார் அங்கிட்டு வரலாமா?
ம் ம் எதை புதுசாக ஆகணும்?
அப்போ சார் அம்மா இது இது பற்றியா என்ன மாமா?
ம் அது எரிப்பூச்சி இல்லைப்பா, அது செடிப்பா.
ம் அது இது பற்றி
அது செடி, பூச்சி இல்லைப்பா, அது செடிப்பா, காஞ்ச செடி.
கண்ணு செடி அது கறிக்காதா கறிக்குமா?
அது கடிக்காதுப்பா, கடிக்காது, அது கடிக்காது, அது சும்மா செடி.
ம் என்ன கறிக்கல? சரி ஒத்துனா ஒத்துக்கல,
ம் ம் அது செடி அப்படித்தான்.
என்ன ஒத்துனா ஒத்துக்கல?
ஆமாம், செடி ஒட்டினா ஒட்டிக்குனே.
பத்து செடி பத்து செடி
ம் பச்சை செடி ஒட்டாது.
மாமா இது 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 ஏன் கவலை கிடையாது.
ம் எது எது? சும்மா ஓடலைப்பா, சும்மா எனக்கு சும்மா காட்டிக்கிட்டு இருக்கேன். குட்டி மூஞ்சி தெரியல குட்டியை பார்க்கறதுக்கு.
மாமா என்ன அது போல ஏன் ஏன் எனக்குல?
ம் போகும் போகும். வா போய் பூ பிடிங்கிட்டு வந்து பார்ப்போமா, எந்திரிச்சு போதா இல்லையான்னு.
ம்
நம்ம பக்கத்தில் இருந்து பேசிக்கிட்டு இருக்கனால அது பயந்துருச்சு. பயந்துட்டு நம்மளை அடிச்சிடுவாங்கன்னு போகாமல் இருக்குது. நம்ம அங்கிட்டு போயிட்டா போயிடும்.
மாமா நீ பேசாத பேசாத நீ பேசாத.
ம் நீ தான் பேசியிருக்க. சரி நான் பேசலை, வா.
ஏன் போல வீட்டுக்கிட்ட போல?
ம்
ஏன் ஏன் வீட்டுக்கிட்ட போல?
போகும் போ போகும் போகிற. அதான் நம்ம போய் பூ பிடிங்கிட்டு வந்தோன்னா போயிடும். வந்து பார்த்தோன்னா இருக்காது, பார்ப்போம்.
மாமா அங்கே ஒத்துல அது ஒத்து மாமா, அது ஒத்து மாமா.
ம் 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 அது போயிடும், அது வீட்டுக்கு போயிடும். வா,
அது எப்போ போகும்?
போகிறப்ப போவோம்.
நம்ம போகிறப்ப போயிடுமா?
ம்
நம்மளோட மாமா வீட்டு போகலாம்.
ம் வீட்டுக்கா? சரி வா. இங்கே பட்டாம்பூச்சி பாரு, பட்டாம்பூச்சி. உனக்கு பூ பிடிச்சிருக்கா இல்லையா? இது கா பிடிச்சிருக்கா இல்லையா? என்ன பூ?
மாமா போடும் மாமா, வேணாம் மாமா, போடும் மாமா, வேணாம் மாமா, போடும்.
ம் என்ன போதும்?
நான் போட்டு வாடி
ம் பிடுங்கு.
போட்டு வாடி சரி போட போய் பிடிச்சிருக்கேன் கேட்குறேன். மாடு மீன் ஒன்று இருக்கு.
என்ன பூ பிடுங்குறீங்க?
நம்ம இது என்ன மாமா?
ஆவாரம் பூ.
சரி இது
என்ன பூ பிடுங்குறீங்க? அது செடி காய்.
காய் காய் சாப்பிடலாமா?
ம்
என்ன பழத்தார சாப்பிடணுமா?
ம்
எனக்கு ரெண்டு ரெண்டு மூணு நாலு இருக்கு மாமா.
ம் பிடுங்குப்பா, நாளைக்கு பிடுங்குப்பா.
வீடு
ம் பையில் போட்டுருந்தா.
ம் இருக்குமாம்மா. போகலாமா?
ம் பிடுங்கலாமா போவோமா?
போகலாம் அம்மா, போகலாமாம்மா?
எங்கே நம்ம பிடுங்கவே இல்லையே.
போகலாமாம்மா.
இங்கே பாரு, நம்ம பூ பிடுங்கவே இல்லையே.
அப்புறங்களா?
ம் பிடுங்கலாமா?
அப்புறங்களா?
சரி வா பிடுங்குவோம் வா.
ம் சரிங்க, போகலாம் வா.